Hi hello welcome back to my channel. இன்னைக்கு வீடியோவில் வந்து Single Pleat saree வந்து எப்படி வேர் பண்ணலான்னு தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோ உள்ள போகலாம்.
ஓகே.
சாரியோடைய உள் சுத்தி எடுத்துக்கிறோம். உள் சுத்தி எடுத்துட்டு ஒரு நாட் போட்டுட்டு நீங்கள் சாரியை வந்து எப்பவும் போல் உங்கள் ஹைட் பார்த்து டக்கின் பண்ணிக்கணும். டக்கின் பண்ணிட்டு சாரியை ஒரு சுற்றி சுற்றிட்டு நம்ம இப்போ முந்தி எடுக்க போகிறோம். முந்தி வந்து சிங்கிள் ஃப்ளீட்க்கு வந்து நீங்கள் ஹைட் பார்த்து எடுத்துக்கணும். எப்பயுமே சிங்கிள் ஃப்ளீட்ல சாரீ கட்டும்போது முந்தி கொஞ்சம் பெருசாக தான் விடணும். அப்போதான் நீங்கள் ஃப்ரண்ட்ல இந்த மாதிரி பிடிக்கும் போது உங்களுக்கு அழகாக இருக்கும் பார்க்கறதுக்கு. சின்னதாக விட்டீங்கன்னா இந்த மாதிரி இப்படி பிடிக்கும் போது அசிங்கமாக இருக்கும் பார்க்க. அதனால கொஞ்சம் லென்த்தாகவே விட்டுக்கணும் நீங்கள் சிங்கிள் ஃப்ளீட் சாரீ முந்தி விடும்போது. இப்போ எனக்கு வந்து இது கரெக்டாக இருக்கு. இப்போ நான் பின் பண்ண போகிறேன். பின் பண்ணும்போது எப்பவுமே ஷோல்டரில் இங்கே இந்த சைடு கொஞ்சம் தள்ளி வச்சு தான் பின் பண்ணணும். நெருக்கமாக கழுத்துக்கிட்ட வச்சு பின் பண்ணிங்கன்னா சிங்கிள் ஃப்ளீட் சாரீ வந்து கட்டும்போது அழகாக இருக்காது பார்க்க. அதனால கொஞ்சம் ஷோல்டர்லேருந்து தள்ளி பின் பண்ணிக்கலாம். பின் பண்ணியாச்சு. இப்போ வந்து நம்ம சென்டர் ஃப்ளீட் எடுக்க போகிறோம். சென்டர் ஃப்ளீட் வந்து இந்த சைட் ஃப்ளீட்க்கு ஏற்ற துணியை நீங்கள் விட்டுட்டு அது எப்படி விடணும்னா உங்கள் பெல்லிலேருந்து கரெக்டாக ஒன் இன்ச் விட்டுட்டு அதுக்கப்புறமா நீங்கள் ஃப்ளீட்ஸ் எடுக்க ஆரம்பிக்கணும். ஃப்ளீட்ஸ் வந்து நீங்கள் குட்டி குட்டியாக எடுத்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய ஃப்ளீட்ஸ் கிடைக்கும். பெருசாக எடுத்தீங்கன்னா ரெண்டு மூணு ஃப்ளீட்ஸ் வந்து உங்களுக்கு கம்மியாகும். நீங்கள் உங்களுக்கு எப்படி வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் ஃப்ளீட்ஸ் எடுத்துக்கலாம். ஃப்ளீட்ஸ் எடுத்துட்டு ஃப்ளீட்ஸ் எல்லாத்தையும் இப்போ அட்ஜஸ்ட் பண்ணணும். ஃப்ளீட்ஸ் எல்லாத்தையும் இப்போ நம்ம அட்ஜஸ்ட் பண்ணிட்டோம். எடுத்தாச்சு. ஃப்ளீட்ஸ் எல்லாம் வந்து நான் அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணிட்டேன். அட்ஜஸ்ட் பண்ணிட்டு உள்பக்கமாக பின் பண்ணிக்கோங்க. உள்பக்கமாக பின் பண்ணிட்டு ஃப்ளீட்ஸை வந்து ஸ்ட்ரெயிட்டாக நீங்கள் சொருகாமல் கொஞ்சம் சைடில் வச்சு டக்கின் பண்ணுங்க.
டக்கின் பண்ணிட்டு இப்போ இந்த சைட் ஃப்ளீட்ஸ் வரத்துக்கு இந்த விட்ட துணியை வந்து நீங்கள் இந்த இடத்துல டைட் பண்ணீங்கனாலே உங்களுக்கு இந்த சைட் ஃப்ளீட்ஸ் வந்து அழகாக வந்துடும். நீங்கள் எடுத்து பின் பண்ணி தான் எடுத்து விடணும்னு இருக்காது. சைட் ஃப்ளீட்ஸ் எடுக்கும்போது நீங்கள் இந்த இடம் டைட் பண்ணீங்கனாலே உங்களுக்கு சைட் ஃப்ளீட்ஸ் வந்து அழகாக வரும். டைட் பண்ணிட்டு உள்பக்கமாக டக்கின் பண்ணிட்டு இருக்கணும். டக்கின் பண்ணிட்டு இங்கே பேலன்ஸ் உங்களுக்கு சாரியில் பேலன்ஸ் துணி இருந்ததுன்னா பின்பக்கமாக பின்பக்கமாக சொருகி விட்டுருங்க. விட்டுட்டு இப்போ ஃப்ரண்ட்ல வந்து இந்த பார்டர் பார்டர்லேருந்து பார்டர் வந்து ஃப்ரண்ட்ல தெரியணும். நீங்கள் இந்த மாதிரி கையில் சிங்கிள் ஃப்ளீட் சாரீ கட்டும்போது கையில் இந்த மாதிரி போடும்போது உங்களுக்கு வந்து இந்த பார்டர் வந்து ஃப்ரண்ட்ல தெரியணும். பார்டர்லேருந்து ஒரு மூணு ஃப்ளீட்ஸ் எடுத்துக்கணும். மூணு ஃப்ளீட்ஸ் எடுத்துட்டு நிறைய ஃப்ளீட்ஸ் எடுத்துறாதீங்க, நிறைய ஃப்ளீட்ஸ் எடுத்தால் நல்லா இருக்காது பார்க்க. மூணு ஃப்ளீட்ஸ் மட்டும் எடுத்துட்டு பார்டர் வந்து மேலே தெரிகிற மாதிரி இருக்கணும். உள்ள உள் பக்கமாக நீங்கள் ஒரு மூணு ஃப்ளீட்ஸ் எடுத்துட்டு உங்கள் கை கிட்ட இந்த மாதிரி வைக்கிற இடத்துல உள் பக்கமாக பின் பண்ணணும். அப்போ வந்து நீங்கள் பின் பண்ணது வந்து வெளியே வந்து தெரியாது பார்த்தாலும். இந்த கை கிட்ட வந்துடும். நீங்கள் இந்த கையை இப்படி மடக்கும் போது நீங்கள் பின் பண்ணது வந்து தெரியாது. வந்து இப்போ பிளவுஸ் வந்து பிளவுஸ் போட்டு சாரீ வந்து வேர் பண்ணியிருக்கேன். நீங்கள் இந்த மாதிரி சிங்கிள் ஃப்ளீட் சாரீ விடும்போது உங்கள் முந்தி வந்து கொஞ்சம் பெருசாக விடணும் நீங்கள். அப்போ இந்த முந்தி வந்து ஃப்ரண்ட்ல இப்படி பிடிக்கும் போது அழகாக தெரியும். அதுக்கப்புறம் ஷோல்டரில் வந்து பின் பண்ணும்போது ரொம்ப நெருக்கி பின் பண்ணக்கூடாது, கொஞ்சம் தள்ளி தான் நீங்கள் பின் பண்ணணும். இந்த பார்டர் வந்து அப்போ பார்க்க வந்து அழகாக இருக்கும்.
அதே மாதிரி நீங்க கையில ஃப்ளீட்டை பிடிக்கும்போது கரெக்டா ஒரு மூணு ஃப்ளீட்ஸ் எடுத்துட்டு கைக்கு இந்த ஜாயிண்ட்டை இந்த மடக்கிற இடத்துல உள்ளுக்கு பின் பண்ணணும். அப்ப பின் பண்ணீங்கன்னா தெரியாது, இந்த பார்டர் மட்டும் மேல பாக்கிறதுக்கு அழகா தெரியும். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். இன்னும் எங்க சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. பாய். நெக்ஸ்ட் வீடியோல நான் உங்களை பாக்குறேன்.